ஹலோ மக்களே, welcome to Athamma's cooking. இன்னைக்கு சண்டே ஸ்பெஷல் நம்ம வீட்டில் போட்டி குழம்பு தாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இப்போ நான் ஒரு அரை கிலோ போட்டி எடுத்து அதை நல்லா சுடு தண்ணியில் ஒரு த்ரீ டைம்ஸ் வாஷ் பண்ணி வச்சுருக்கேங்க. அப்போ தான் அந்த ஸ்மெல் எல்லாமே போகும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கரில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இப்போ இந்த க்ளீன் பண்ணி வச்சுருக்க போட்டி இதில் ஆட் பண்ணி கொஞ்சமாக உப்பு மஞ்சத்தூளும் போட்டு க்ளோஸ் பண்ணிடலாங்க. இப்போ விசில் போட்டு ஒரு அஞ்சு விசில் வர வரைக்கும் இதை வேக வைங்க. அஞ்சு விசில் வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே வச்சுருங்க. இப்போ நான் ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு சட்டியில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிறேன். கூடவே ஒரு இருபது பல் பூண்டு நான் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன், அதை இது கூட சேர்த்திக்கலாம். ஒரு நாலுலேருந்து அஞ்சு துண்டு இஞ்சி ஆட் பண்ணிவிட்டு ஒரு இருபதுலேருந்து முப்பது சின்ன வெங்காயம் நான் தோல் உரிச்சு வச்சுருக்கேங்க, அதுவும் இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது வதங்கிறதுக்கு கூடவே கொஞ்சமாக தக்காளி ஆட் பண்ணிக்க போகிறோம். நான் இன்றைக்கி ஒரு மூணு மீடியம் சைஸ் தக்காளி நான் ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன், அதுவும் இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக புதினா ஆட் பண்ணிக்கோங்க. புதினா ஆட் பண்ணி பண்ணுறப்ப ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இப்போ இது கூடவே ஒரு ஸ்பூன் ஜீரகம், ரெண்டு ஸ்பூன் மிளகு ஆட் பண்ணிக்கிறேன். மிளகு நல்லா அதிகமாக சேர்த்து செய்கிறப்ப நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். ஸோ அதனால் நான் இன்றைக்கி ரெண்டு ஸ்பூன் மிளகு ஆட் பண்ணி நல்லா வதக்க போகிறேன். கொஞ்சமாக கல் உப்பு ஆட் பண்ணி இது ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் நல்லா வதக்குங்க. இந்த தக்காளி இதெல்லாமே நல்லா குழையிற ஸ்டேஜில் இருக்கிறப்ப ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை கூல் டவுன் பண்ண விட்டுட்டு அப்புறம் மிக்சி ஜாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி இது ஒரு விழுது மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு சைட் போட்டி நம்ம அஞ்சு விசில் விட்டு வேக வச்சு ரெடியாக எடுத்து வச்சுருக்கோங்க. இன்னொரு சைடு இப்போ நம்ம மசாலாஸ் எல்லாமே அரைச்சோம் இல்லையா, வெங்காயம், தக்காளி, பூண்டு, இஞ்சி எல்லாமே ஆட் பண்ணி அதுவும் இப்போ அரைச்சி ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம தாளிக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ ஒரு பெரிய சட்டியில் நல்லா தாராளமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிவிட்டு நான் இப்போ ஒரு பொடி ஆல்ரெடி அரைச்சி வச்சுருக்கேங்க. இந்த பொடி என்னென்னு பார்த்தீங்கன்னா பட்டை, லவங்கம், ஏலக்காய், கசகசா, சோம்பு, ஜீரகம் இதெல்லாமே சேர்த்து அ வதக்கி அரைச்சி பொடி பண்ணி வச்சுருக்கேங்க. இந்த பொடியை ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த எண்ணெயிலே நல்லா இதாகட்டும், அப்போ தான் நல்லா கலர் வரும். இந்த பொடியை சேர்த்து நல்லா வதக்கிட்டுருங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ஆல்ரெடி வதக்கி வச்சுருந்தோம் இல்லையா, வெங்காயம் தக்காளி போட்டு அரைச்சி வச்சுருந்த விழுதையும் இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம மசாலாஸ் ஆட் பண்ணிடலாங்க. நான் இன்றைக்கி ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள், ரெண்டு ஸ்பூன் மிளகாய் தூள், ஒரு நாலு ஸ்பூன் கொத்தமல்லி தூள், ஒரு ரெண்டு ஸ்பூன் கறி மசால் தூள் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. ஆல்ரெடி நம்ம பெப்பர் நம்ம ஆல்ரெடி வதக்கி அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதிலே நான் ஆட் பண்ணதுனால நான் பெப்பர் தூள் இதில் சேர்க்கல. கூடவே இந்த மசாலாஸ்க்காக கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணி நல்லா வதக்குங்க. இது நல்லா எண்ணெய் பிரிகிற வரைக்கும் நல்லா வதக்குங்க. இது ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நல்லா ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு வதக்குனீங்கன்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக வரும். அந்த ஸ்டேஜில் நம்ம வேக வச்சு வச்சுருக்கோம் இல்லையா, அந்த போட்டியை இதில் ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கலாம். நல்லா மிக்ஸ் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் எல்லா மசாலாஸ் எல்லா போட்டியோட நல்லா கலந்து சூப்பராக வரும். ஸோ நல்லா இதை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. வதங்குறப்பவே நான் இப்போ போட்டி வேக வச்ச தண்ணி எடுத்து வச்சுருக்கேன் தனியாக ஒரு கப்பில், பெரிய கப்பில். ஸோ அந்த தண்ணி இதில் ஊற்றி நல்லா கொதிக்க வைக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கழித்து தண்ணி நல்லா கொதிச்சு அந்த எண்ணெய் எப்படி மேலே பிரிஞ்சு வந்திருக்கு பார்த்தீங்களா. இந்த ஸ்டேஜ் வரப்போ நம்ம தேங்காய் அரைச்சி வச்சுருக்கோங்க ஒரு கப்பில். நான் இதை இங்கே அரை மூடி தேங்காய் எடுத்திருக்கேன். இதை ஒரு மிக்சியில் போட்டு நல்லா விழுது மாதிரி அரைச்சி வச்சுருக்கேன் டார்க் பேஸ்ட்டாக. இதை நம்ம இப்போ இதில் மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு ஜார் கழுவுன தண்ணி இன்னொரு கப்பில் எடுத்து வச்சுருக்கேங்க. அதுவும் இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உப்பு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம இப்போ தேங்காய் ஊற்றிருக்கோம், ஆல்ரெடி நிறையா தண்ணி ஊற்றிருக்கோம். ஸோ உப்பு கம்மியாக இருந்தால் இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கொதிக்க வைங்க. தேங்காய் ஊற்றி ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கொதிக்க வச்சிங்கன்னா சூப்பராக டேஸ்டியான போட்டி குழம்பு ரெடி ஆகிடுங்க. மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி தூவி இறக்குனீங்கன்னா செம டேஸ்டியான போட்டி குழம்பு ரெடி. சூடான இட்லி கூட இந்த குழம்பை மேலே ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் எப்படி இருக்குன்னு எங்களுக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். அப்படியே எங்கள் சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.